சிரம்பான் மந்தின் தேசிய இடைநிலைப் பள்ளியின் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பயன்பாட்டிற்காக பல வசதிகளை மேம்படுத்தும் திட்டத்திற்கு சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினர் போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் ஒரு லட்சம் ரிங்கிட் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். இதற்கான அறிவிப்பை அமைச்சரை பிரதிநிதித்து அப்பள்ளியின் அறுபதாம் ஆண்டு வைர விழாவை நிறைவு செய்துவிட்டு பேசிய நெகிரி செம்பிலான் மாநில வீடமைப்பு ஊராட்சி மற்றும் போக்குவரத்து துறை அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் தெரிவித்தார். சிரம்பான் நாடாளுமன்ற மக்கள் சேவை மையத்தின் மக்கள் நலத்திட்டத்திலிருந்து இந்நிதி ஒதுக்கப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டிருந்ததை நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அருள்குமார் சுட்டிக்காட்டினார். மந்தின் தேசிய இடைநிலைப் பள்ளி என்பது வெறும் கல்வி புகட்டும் மையம் மட்டுமல்ல, இளம் தலைமுறையினரின் ஆளுமை, மதிப்புகள் மற்றும் அடையாளத்தை உருவாக்குவதில் ஒரு முக்கியமான துறையாகும். ஒரு பள்ளியின் வெற்றி என்பது கல்வி சாதனை மூலம் மட்டுமல்ல, அறிவு, போட்டித்தன்மை மற்றும் ஒழுக்க ரீதியான நேர்மையான நபர்களை உருவாக்கும் திறனின் மூலமும் அளவிடப்படுகிறது. நிர்வாகிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் உள்ளூர் சமூகத்திற்கு இடையேயான நெருக்கமான ஒத்துழைப்பு மூலம் மட்டுமே இந்த வெற்றியை அடைய முடியும் என அமைச்சரின் உரையை அருள்குமார் அவ்வாறு வாசித்தார். இவ்வாண்டு உலக யோகா தினத்தை முன்னிட்டு அனைத்துலக யோகா தின கொண்டாட்டம் எதிர்வரும் ஜூன் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு தொடங்கி எட்டு முப்பது மணி வரையில் நெகிரி செம்பிலான் லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அரங்கில் மலேசியா வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை ஏற்பாட்டில் நடைபெறுகிறது. மாணவர்களும் பொதுமக்களும் திரண்டு வாருங்கள், நன்மை பெறுங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட உலக சமுதாய சேவா சங்கத்து மற்றும் இந்திய யோகா அமைப்பும் ஆயுஷ் மினிஸ்ட்ரி பாரம்பரிய மருத்துவ அமைச்சகம் இணைந்து மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையோடு சேர்ந்து பதினோராவது உலக யோகா தினத்தை விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிகழ்வானது வருகின்ற இருபதாம் தேதி ஜூன் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து சிராம்பான் அறிவு திருக்கோயிலில் நடைபெற உள்ளது.
ஐநூற்றி இருபத்தி எட்டு தமிழ் பள்ளிகள் மலேசியா முழுவதும் நாற்பதாயிரம் மாணவர்கள் இதில் பங்கெடுக்கிறாங்க. ஆன்லைனில் எழுநூறு மாணவர்கள் ஆசிரியர்கள் நம்மளோட அறிவு திருக்கோயில் சிரம்பானில் ஃபிசிக்கலாக பங்கெடுக்கிறாங்க. இது வந்து அமேசிங் புக் ஆஃப் ரெக்கார்டில் அங்கீகாரம் கொடுக்கப்படுது. அதே சமயத்தில் இதை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு பத்து கண்ட்ரி நம்ம கூட கொலபரேட் பண்ணுறாங்க.
யோகாசனம் என்பது நமது பாரம்பரிய கலைகளுள் ஒன்று. இதை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான்.
இந்த யோகாசன பயிற்சி மாணவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். ஏன்னா உடற்பயிற்சி செஞ்சா வெறும் உடலுக்கு மட்டும்தான் வலிமை கிடைக்கும். ஆனா யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது உடல், மனம், உயிர் ஆகிய மூன்று கூறுகளும் வலிமை பெறும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.